இன்னும் என் பேர் சொல்லல.
சொல்லு.
சந்தோஷ். உன் பேரு?
Hashini.
To see bridges being met and talent across industries come here. So more power to you and love to everyone. And thank you so much. It's always a pleasure being here.
Yeah, all our best wishes to the entire cast and crew of Bro Code as well. It's always a team. It's always a team. We're always a team with you.
Fabulous, fabulous. Now, I just would like to borrow Genelia for a couple of minutes because பல வருஷத்துக்கு அப்புறம் அவங்க சென்னை வந்திருக்காங்க.
Of course.
Do you know a little bit of Tamil? Has she managed to teach you any?
No, but please, I'll go down and see it.
We'll teach you. We'll teach you by the end of it. Yeah. But பல வருஷத்துக்கு அப்புறம் இவங்க சென்னை வந்திருக்காங்க and after a very long time ரெண்டு பேருமே ஸ்டேஜ்ல நின்னுக்கிட்டு இருக்காங்க, ரவி அவர்கள் அண்ட் ஜெனீலியா அவர்கள். So everybody's mind has a flashback going to Santhosh Subramaniam. கரெக்டா இல்லையா? எப்பா ப்ராப்பா எடுத்துட்டு வாங்கப்பா.
அவ்வளவுதானா?
வேற என்ன?
சும்மா நாலு வார்த்தை முடிஞ்சா ஒரு Cup Coffee. மேஞ்சா பாஞ்சா. ஏய், ஒன் செகண்ட், ஒன் செகண்ட். ஒரு பையனை பத்தி எதுவுமே தெரியாம எப்படி அவன் கூட நான் காஃபி சாப்பிட ஒத்துக்கிட்டேன்?
எப்படி ஒத்துக்கிட்ட?
ஆ? இப்போ கேரட்
ஓ,
பாரிஸ் கார்னர்.
பாரிஸ் கார்னரா?
ஆமா.
சந்தோஷ்.
என் பேர் என்னன்னு கேளு.
உன் பேர் என்ன?
Hashini. நல்லா இருக்குல்ல?
ம்.
Thank you, thank you. How cute was that? அந்த படத்தை நீங்க ரசிச்சு பார்த்து கை தட்டி ரொமான்டிக்கா ஃபீல் பண்ணீங்கன்னா please give them a big round of applause. What a cult film it was. ரெண்டே ரெண்டு dialogue. No, no, not so much, not so much. Okay.
அவ்வளவுதானா?
வேற என்ன?
சும்மா நாலு வார்த்தை முடிஞ்ச ஒரு Cup Coffee, right? உன் பேர் என்ன? என்ன பண்ற?
நான் இன்னும் என் பேர் சொல்லல.
சொல்லு.
சந்தோஷ். உன் பேரு?
Hashini.
Last எனக்காக. So sportive. Thank you. Thank you, Riteish, for being. Yeah, ladies and gentlemen, ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு.
ஏன்னா இவ்வளோ பெரிய லான்ச்சாக இருக்கும்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. ஜஸ்ட் ஒரு ப்ரொமோ ஷூட் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து கொண்டு வந்து இங்கே ஆல்மோஸ்ட் தமிழ் இண்டஸ்ட்ரியை நான் பார்த்து ரசித்து எல்லார் கூடயும் ஒர்க் பண்ண கதி சார் எல்லார் கூடயும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ நான் பார்த்து ரசித்த எல்லா ஹீரோஸ்க்கு முன்னாடியும் நம்ம பண்ணியிருக்க ஒரு சின்ன ஒர்க் வந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் ரவி அண்ணா, நம்ம என்ன சொல்கிறது, ஒரு சில ஹீரோஸ் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது இவங்க வந்து இந்த ரோல் எடுத்து நடிச்சிருக்காங்க, இந்த ரோல் வந்து லைக் நல்லவனாக நடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணும். என்னன்னு தெரியாது, எந்த ரோல் கொடுத்தாலும் எப்படி பார்த்தாலும் நல்லவனாக இருக்கிறாரு. அண்ட் பர்சனாகவும் சொல்கிறேன், எனக்கு நான் கூட அவர் கூட பெரிய பாண்ட் இருந்ததில்லை. ஆனால் ஒரே வாட்டி தான் மீட் பண்ணியிருக்கேன். கார்த்தி நான் சொன்ன மாதிரி தான், அவர் எவ்வளோ நல்ல ஹியூமன்றது அவர் பேசின ஒரே ஒரு ஃபியூ மினிட்ஸில் தெரிஞ்சது. அண்ட் ஆல்சோ என் ஃபேமிலி பெரிய ஃபேன். நானே வந்து மிஸ் பண்ணால் கூட அம்மாவும் அப்பாவும் அங்கே இருக்காங்க, அவங்க கேட்டுகிட்டே இருப்பாங்க, டேய் ரவி படம் வந்துருக்குடா, வாடா போய் பார்க்கலாம், வாடா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். First of all happy for you. இது உங்களுக்கு மிகப்பெரிய ஸ்டெப். ப்ரொடக்ஷனாக ஆரம்பிச்சிருக்கீங்க. உங்களோட சாய்ஸ் ஆஃப் ஸ்கிரிப்ட் எனக்கு தெரியும், என்னென்ன மாதிரி ரோல்ஸ் எடுத்து பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ சினிமா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியும். சோஷியலி ரெஸ்பான்சிபிளான ஆக்டரும் கூட அண்ட் மல்டி டேலண்டட் பர்சன். நீங்கள் இப்போ என்னென்ன மாதிரி படங்களை சினிமா கான்ட்ரிபியூட் பண்ண போகிறீங்கன்னு நான் ரொம்பவே ஆவலாக இருக்கேன். அதில் நானும் ஒரு பார்ட்டாக இருக்கிறது, லான்ச் ஆகுது, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பிண்ணா. Thank you so much. Thank you அண்ணா. நீங்கள் லான்ச் பண்ணது ரொம்ப சந்தோஷம்.
டைரக்டர் சார், நீங்களும் ஒரு சில வார்த்தைகள் சொல்லிருங்க.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஃபஸ்ட் ரவி சாருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா லாஸ்ட்டு ஒரு வருஷமாக நிறைய விஷயங்கள் ட்ராவல் ஆகிட்டே இருக்கோம். நான், ஷியாம் சார் அண்டு ரவி சார் எல்லாமே ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம். சடனாக ஒரு நாள் வந்து இந்த சும்மா சினாப்சிஸ் மாதிரி படிக்கிறதுக்கு அனுப்பிச்சேன். அதை உடனே படிச்சுட்டு நல்லா இருக்கு, நம்ம இதிலே லான்ச் பண்ணலான்ற மாதிரி ஒரு நோட் கொடுத்தாரு. ஸோ அந்த மொமெண்ட்லேருந்தே டீம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஹாப்பி சார், ரொம்ப நன்றி சார் நம்பினதுக்கு. I think இதை விட இன்னும் பெட்டரான அவுட்புட் உங்களுக்கு இன்னும் கிடைக்கும் சார் கண்டிப்பாக. இந்த டைமில் என்னோடய டீம் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ரொம்ப ஷார்ட் டைமில் இதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. தனித்தனியாக பேர் சொல்ல முடியாது, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ravi mohan studios டீமுக்கு ரொம்ப நன்றி. And Bro Code and Ordinary Man அந்த டீமுக்கு ரொம்ப நன்றி. நான் ஏன்னா அதுலேயும் ஒர்க் பண்ண போகிறேன். ஸோ அதனால் உங்களை கண்டிப்பாக 3 படத்துலையும் இருக்கிற ஒரே ஆள் நான் தான். So thanks for everything. நன்றி, ரொம்ப நன்றிண்ணா.
வாழ்த்துக்கள். Thank you, thank you very much. And இதே மாதிரி நீங்க நிறைய நிறைய டேலண்ட்ஸை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் ரவி அவர்களே. Thank you, thank you very much.